பூஜனை மரத்தை கம்பை ஒட்டிச்சிக்கிட்டு போட்டேன்னா ஒரு இருபத்தஞ்சி. உண்மையிலேயே அப்போயே உலை வச்சு சுட சுட சோறு ஆக்கி தின்னுட்டு தான் படுக்க விட்டேன்.
அப்பயே ஆக்கணும். அது உண்மைதான்.
அண்ணியா
உங்களுக்கு கேள, சத்தியமாக சொல்கிறேன், அந்த இருட்டை சம்மந்திருக்கிறேன், உண்மையாக தான் சொல்கிறேன்னா
உண்மைதான்.
ஆ
விடிய விடிய தூங்க விடலையா எனக்கு. நான் உட்காந்துட்டு உட்காந்து கம்பை வச்சுக்கிட்டு போட்டேன் ஒரு பதினஞ்சு. யாரை கட்டு தண்ணி ஊற்றுனான்னு எப்படி தண்ணி ஊற்றி மூணுண்ணா
யார கேட்கட்டு இல்லாம தண்ணி வச்சு முடியா எப்படி தண்ணி
தோலோட நடந்து வந்து நான் நான் சேர்ந்து திருப்பி திருப்பிக்கிட்டு வரேன், ஆளை காணுமன்னு. இது நடந்து நாராயணபுரம் நடந்து வந்துட்டு இருக்கு. நாராயணபுரம் சுடுகாட்டுக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. ஏனாங்கிற ஏன்னா இது குழியில கொடுத்தேன் பாத்தியான நினைச்சுவாரு. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலை, போக முடியலை, கொண்ட அவதி.
தோல் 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 கொண்டு வருது.
இன்ன வரையும் உங்கள் அக்கா கோச்சிக்கிட்டுன்னா உங்கள் அப்பா வீட்டுக்குன்னு போனதில்லை.
பயமுறுத்தி வச்சுட்டேன் அந்த அளவுக்கு.
நான் சொல்லிட்டு போனால் அவ்வளவுதான், அங்கே இருந்து காட்டியே தான் திருப்பி இந்த வரக்கூடாது. இவ்வளோ அடிக்க அங்கே நான் வர முடியாது,
கொச்சிக்கிட்டு போனாலும் அப்புறம் அந்த உள்ள தானே வந்து பூரானா எங்க கொச்சிக்கிட்டு போறது?
திருப்பி வரக்கூடாது.
அது கடந்துட்டு போறது இருக்கிறது தான்.
எவ்வளவு துவைச்சாலும் இந்த கல்லை அசங்காது தம்பி.
படத்தை எத்தனை டைம் பார்ப்பேன்?
காசு எவ்வளோ இருக்கோ அத்தனை டைம் பார்ப்பேன் தம்பி, கணக்கு இல்லை.
ஆ பார்த்ததே.
மொதல் ஜோப் பார்த்துட்டு மறு ஜோபா அதிலே உட்காந்துக்கோமே அடிக்கிட்டு எடுத்துக்கிட்டு அப்போல்லாம் அவ்வளோ ஆர்வம்.
படம் பார்ப்பாங்களாம்.
ஐயா.
இப்பதான் போறதே.
நாங்கள் படம் பார்த்துட்டு இடைவேளைக்கு வந்து முட்டை போட்டை வாங்கிட்டு டீ வாங்கிட்டு கையில் நிற்கிறேன். ஏழு என்னடா உனக்கு அங்கே ஆம்பளை போல போகிறதுக்கு நீ இங்கே நிற்கிறான்னுச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு படம் பார்த்து முடிச்சுட்டு காலையில் வரமா வந்து பார்க்கறதுக்கு பிள்ளைய வீடியோ கூப்பிட்றாங்க.
காசு இருக்கா இல்லையா, வீட்டில் கிடக்கிறத புளியோ முட்டையோ கொண்டு போய் கடையில் விற்றுப்புட்டு படம் பார்க்கறது.
ம்
ஏன் கேட்குறோம்? அதுக்கு மூணு பிள்ளைங்க மூணு புள்ள பிரசவத்துக்குமே நான் வீட்டில் இல்லை, சினிமா கோட்டில் தான் இருந்தேன்.
நானே
இன்னும் சம்ப சம்பத்து பிறந்த அன்னைக்கு தீபாவளி, இன்னைக்கு தீபாவளினா இன்னைக்கு நைட்டு பிறக்கிறோம்.
ஆ
அங்கே திருத்திரம்பட்டி விஜயவாட படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சோறு ஆக்க ஆக்கலை, இருந்த சோத்தை சாப்பிட்டுட்டு படுத்துட்டாவ.
ஆ
அங்கேருந்து வந்தேன், அடியில் பிடிச்சி ஆக்க சொல்லி தின்னுட்டு தான் படுத்தேன்.
ஆ ஆ
கரெக்டாக விடிய காலம் மூணு மணிக்கு தான் படுத்தோம்.
திருத்துறைப்பூண்டியில் போய் நாங்கள் படம் பார்த்துட்டு ரசிகா வாங்கிட்டு வந்து ஒரு குளத்துல அது குறிச்சி முள்ள குளத்துல நினச்சி ரசிகா திரும்பி சோறு தான் வீட்டுக்கு திங்க வர முடியாது அடிப்பாவில.
ம் ஐயா.
ஐயோ சின்ன பிள்ளையில பண்ணா ராத்திரில வந்து எழுப்ப முடியாதியா, திட்டு போயிருக்காங்க அள்ளிக்கிட்டு வீட்டை இந்த கொண்டு விட்டு விட்டு படம் பார்க்க போயிருக்கிறேன்.
அண்ணா பளிச்சுட்டு இருக்க கலர்ஃபுல்லா.
தம்பி பாரு பளிச்சு இருக்குன்னா அந்த அளவுக்கு சோளம் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன் தம்பி.
ஆ
அப்போ பாரு உதறி எடுக்க போகிறோமா இல்லையா? நாங்கள் எல்லாம் நேற்று வந்து சமாசா பார்த்துருப்பீங்க, பப்சி பார்த்துருப்பீங்க, பரோட்டா பார்த்துருப்பீங்க, பிச்சு உதறணும். இப்போ அதே மாதிரி இன்னைக்கு சோளத்தை வந்து உதறி எடுக்க உதறி எடுக்க போகிறோம். இன்னைக்கு தனித்தனியாக உதுத்து உதறி எடுக்க போகிறோம்.
நேற்று
இப்போ
நேற்று யாருக்கும் எதுவும் பண்ணித்தாங்களே பிறந்த
இல்லை யாருக்கும் ஏதாவது இருந்தா எல்லாம் இந்த ரோடு போட்டு கோடு போட்டியெல்லாம் கோடு போட்டது இல்லை ரோடு போட்டியெல்லாம் ஆ கணிக்க மட்டும்தான் போய் கலக்கல்ல விட்டுருக்கு.
எனக்கு மட்டும் லேசா வயித்த கலக்கிடுச்சு. கனி சாப்பிட்டுட்டு இருக்கப்போ போயிட்டேன்.
உண்மைய சொல்லிடுச்சுங்க. எல்லாரும்
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வேற யாருக்கும் ஒன்றும் பண்ணல, பாக்கி எல்லாம் வெளியே சொல்ல முடியாம இருக்காங்க.
வெக்கப்படுவோம்,
இந்த ஒண்ணு சின்ன பிள்ளைனால சொல்லிட்டு தம்பி,
எல்லாரும் வெக்கப்படுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல வேற ஒண்ணும் இல்லை, எல்லாம் வெக்கத்தை வெளியே சொல்ல முடியாம இருக்கிறோம் நாங்க. அது மட்டும்
ஆ
நேத்து யாருக்கும் ஒண்ணும் பண்ணல, இன்னைக்கு கன்ஃபார்ம்.
சொல்லிட்டு இன்னைக்கு தான் ஆ
ஏன்னா நீங்க சோளம் இல்ல, அதனால
ஆ இது சத்தான பொருள் ஒன்றும் இல்லை, அரை அரை அரைச்சி விடாதியா,
என்ன இது என்ன பண்ணும்? சத்தான பொருள் தானே அது.
வயித்துல உள்ள அடசல்லாம் வந்துருங்க அத்தா.
அப்புறம் அப்புறம் மிருதங்க வாச ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் நல்லா நைவாக அரைச்சி தள்ளி விடுங்க. அப்புறம் அதெல்லாம் வந்துட்டு இந்த தண்ணி நிறைய வச்சு தேவைப்படும்.
வயித்துல உள்ள அடசல்லாம் வந்துரும்ல அத்தா, வயிறு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும்.
அதான் அரைச்ச போடுறது இருக்கட்டும்.
ஏன் ஆறு பக்கத்துல ஆறு இருக்கு.
ஆமாம், ஆறு இருக்கு.
ஆளுக்கு ஒரு டேங்கு
பாத்ரூம் டேங்கை புல் பண்ணி வச்சுக்கிட்டு அடிக்க ஃபுல்லாக குழச்சி அடிச்சிருக்கோம்.
இப்ப ஆளுக்கு ஒரு ஒரு டேங்க்.
ஆமாம், கனி கிளம்பக்கூடாது நம்ம அதை சாப்பிட்டு.
சரி அண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் விட்டு தோட்டத்தில் போட்டிருந்தாங்க சோளம். அங்கேருந்து வாங்கிட்டு வந்தால் வாங்கிட்டு இருந்தால் இப்போ அவிச்சு எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு உட்காந்து குழச்சி அடிக்கிறதமா இன்றைக்கி வந்து நாங்கள் உதறி எடுக்க போகிறோம். இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் காமெடியாக தெரியும். இது ஒரு காலத்தில் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல், சோத்துக்கு வழி இல்லாமல், அரிசி இல்லாமல் இதுதான் வந்து உணவாகவே பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போயும் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்து குழந்தைங்களுக்கெல்லாம் சத்து மாவுல இதுவும் கலந்து தான் கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒரு சத்து மிக்கது இந்த சோளம். மக்காச்சோளம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எப்படி சரஞ்சரமாக இருக்கு பாருங்க வரிசலா. நம்ம நம்ம வந்து மணி இந்த ஊசியில் நூலில் கோக்குறாங்க பாரு தம்பி, அது
கலர் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
ஆ ஆ ஆ
மாதிரி எவ்வளோ அடுக்கடுக்காக இருக்குது பாரு தம்பி.
அதான் இறைவன் படைப்பு.
இதெல்லாம் இறைவனோட படைப்பு தான். ஏதாவது ஒரு சரம் மாறி இருக்கா ஒரு முத்து ஒரு வருஷம்னா இந்த கடைசியிலேருந்து ஆரம்பித்து இந்த கடைசி முடிகிற வரையும் எப்படி இருக்கு பாருங்க.
ஆ ஆமாம் அண்ணே.
செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் அரிக்கு கண்ணை ஒருத்த தின்னா பிஞ்சு சோளம்.
ஆ
இந்த பக்கம் வந்து கனி அதை கையை வரல வச்சுக்கிட்டே இருக்காங்க. வேற யாரும் எடுத்துடக்கூடாது.
ஆ ஆ
அந்த பாரு ரெண்டு பேரும் அதை சொட்டுக்கிட்டே இருக்கு. அது விஞ்சி சோளத்துக்கு இல்லை ரெடியாக இருக்கு. உனக்கு தான் கனி கவலைப்படாத அந்த சோளம். இருந்தாலும் நம்ம பாத்ரூம் கதை திறந்துக்குவோம்.
ஆ
எவ்வளோ சாப்பிட்டாலும் திறந்தே வச்சிருப்போம். டேங்கை நான் மோட்ரு போட்டு டேங்கை புல் பண்ணிட்டா கவலைப்படாது.
அண்ணே, உங்களுக்கு சோளம் பிடிக்குமா?
ஆ பிடிக்கும் தம்பி.
ம்
அதுக்கு முன்னெல்லாம் அது வந்து கூழு காய்ச்சி மோரில் போட்டு தான் சாப்பிடுவாங்களாம்.
சரி.
சாப்பாடு அரிசியே கிடைக்காதப்போ.
ஆ
இப்போ அரிசி கிடைக்கிறப்போ சும்மையே நம்ம சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சோளம்.
ரைட்டு.
என்ன இது வந்து சத்தான பொருள் தானே தம்பி.
சரி, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சோளம்?
இது உணவு வந்து கேழ்வரகு, கம்பு, தெனை, சோளம் இதெல்லாம் வந்து அப்போ எல்லாம் வந்து மூலிகை உணவு மாதிரி இது சத்தான உணவு தான்.
ஆமாம். ஆ
இப்போ தான் இந்த அரிசி எல்லாம் என்னென்னமோ சரி ஊட்ட அரிசிங்கிறாங்க, ஊட்டச்சத்து கலக்கிறாங்கிறாங்க. இது ஊட்டச்சத்து உடம்புல ஊட்டச்சத்தே இல்லாததுனால அப்போ எல்லாம் எந்த ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனாங்க புள்ள குட்டியெல்லாம்.
ம் ஆனால் என்ன, இது வந்து நான் எந்த உரம் போ இதில் இந்த சோளத்தில் வந்து நீங்கள் கடையில் பார்த்துருப்பாங்க, வாங்கியிருப்பீங்க.
ம்
இதில் வந்து உரம் எதுவுமே போடல.
மூணு வருஷத்துலேருந்து முளைச்சி அதான் வந்தது தான் நம்ம கொல்லையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆடாடாடாடா இந்த நேரத்தில் வேறையா
அண்ணே, உங்களுக்கு சோளம் பிடிக்குமா?
ம் பிடிக்கும் தம்பி.
ஆ
அன்னைக்கு சோளம் பிடிக்குதோ இல்லையா, சளி பிடிக்கும். இந்த பனியில் உட்காந்துருக்காங்கல்ல அது நல்லா பிடிக்கும், தும்மல் வந்துடும்.
ஆ ஆ என்ன நாட்டு மருந்து டாக்டர் சளி பிடிக்குதுங்கிற
ஆமாம், அப்புறம் அதுக்கு வந்து இப்போ மூலிகை ரெடி பண்ணியிருக்காங்க கஷாயத்துக்கு. அது மாதிரி
வேணா உனக்கு என்ன சோளம் பிடிக்குமா?
எனக்கு சோளம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோளம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சோளம் பிடிக்கும்.
ஆ
எனக்கு ரொம்ப ஆமா.
பல்லு இருக்கிறவங்க அனைவருக்கும் பிடிக்கும் தம்பி. இப்போ
இதுல தானே பாப்கார்ன் செய்யறது.
பல்லு இல்லாதவங்க ஒருத்தன் உளுந்து அடிச்சு
இந்த இவ்வளோண்டு சோளத்தை போட்டு
ஆமாம்,
ஒடியாந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
பொரிச்சாங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாவே வந்துடும்.
ம். ஆமா.
தேட்டர்ல எல்லாம் போனோம்னாக்கா ஒரு கப்பு வந்து ஐம்பது ரூபாய் நூறு
ப-
எண்பது ரூபாக்கா.
ரூபாயாங்க.
பல்லே
ஐம்பது ரூபா,
எண்பது ரூபா.
இல்லை ஒரு ஏ தலை
எண்பது ரூபா.
இந்தா
பல்லே இல்லை ஒருத்தன் உளுந்து அடிச்சு ஒடியாருந்த பாரு.
சோளம் பிடிக்குமா உனக்கு?
ஆ சோளம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் பல்லு தான் திங்க முடியல.
ஆ கொஞ்சம் ஆட்டங்கண்டு போட்டதுனால சாப்பிட முடியல.
எல்லா பல்லும் ஆடு தானே, ஒன்றும் கடினமான.
ஆனா வயசாகல வயசாகலன்னு சொல்றாங்க அண்ணன்.
அது மாத்திரை சாப்பிட்டதுல
பல்லு முழுக்க கொட்டி போயிட்டு.
எனக்கு ஒரு பல்லு கூட கொட்டல.
மாத்திரை சாப்பிட்டதுல எல்லா பல்லும் ஆடுது.
அதுதான் கரும்பு சாப்பிடணுங்கிறது.
வெத்தலை பாக்கு போட்டா பல்லெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
கரும்பு சாப்பிடணும்.
இப்படி இருந்தா எப்படி திங்க முடியாது ஒண்ணும்.
கரும்பு சாப்பிட்டா பல்லு கொட்டாது.
கறி கிரியெல்லாம் எப்படின்னா மட்டன்லாம் கடிச்சு திங்க முடியாது இருக்கு. மீனுன்னா ஒரு சிரிச்சு திங்க.
ஆனா அந்த பல்லு எல்லாம் கொட்டுறது வரைக்கும் கடுப்பா இருக்கும்ல. கொட்டிட்டுனா ஒரு தொல்லை இல்ல.
கொட்டினாலே அதை கிரியாத நவத்தி பிள்ளாம போட்டு போயிட்டு.
அண்ணனுக்கு பல்லெல்லாம் கொட்டிட்டுனா எங்களுக்கு தான் வேண்டாம்.
இந்த கடவை மரவாயில தான் போட்டு இந்த மீனையே.
உங்களுக்கு பல்லு எப்ப கொட்டும்னு அக்கா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏமா உனக்கு சோளம் பிடிக்குமா?
சோளம் பிடிக்கும். அப்பையிலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து சோளம் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். பொரிச்சும் சாப்பிடுவோம், கூழு காய்ச்சியும் சாப்பிட்றது, இந்த மாதிரி அவிச்சும் சாப்பிடுவோம்.
அதுக்கு முன்னாடி கர்ம வீரர் காமராஜ் சத்துணவு திட்டத்துக்கு கோதுமை ரைஸு, இந்த சோள கூழ் ஊற்றி சாப்பிட்டாக்கா மதிய உணவு சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்ப எல்லாம் சோளம் தானே அதிகம்.
ம் சரி சரி, சும்மா சும்மா உட்காந்து பேச வேண்டாம்.
அது தம்பி
ஆள் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
ஆரம்பிங்க, வேட்டை
இதுதான் கொஞ்சம் பிஞ்சா இருக்கு.
பெரியப்பா கொஞ்சம் பிஞ்சு சோளத்தை கொடுத்து பாருங்க. எடுத்துங்க எடுத்துங்க.
ம் பிரமாதமா ஓடுதாப்பா.
அம்மாவுக்கு எடுத்து கொடுங்க கலாவுக்கு.
ஒரு ரெண்டு எடுங்க, நானும் ஓட்டுறேண்ணா.
ம்
நல்லா வந்து சூப்பரா இருக்கு. பல்லு இல்லாத கலவி.
தம்பி நான் சாப்பிட்றது வந்து பிஞ்சு சோளம் தம்பி. அப்படியே கடிச்சவொடனே அப்படியே தருக்கு தருக்குன்னு தயிர் மாதிரி ஓடிட்டு தம்பி. அப்படியே ம்
சூப்பரா வந்துட்டு பல்லு இல்லாத
கடிக்கிறதே தெரியல, சூப்பரா இருக்கும்.
அத்தை சாப்பிட்றாங்களா இல்லையா பல்லு இல்லாத?
சுத்தம் பண்ணிட்டு சாப்பிட்றேன்.
அதுக்கெல்லாம் முடிச்சிருவோம் ஆனந்தினா.
ம் ரொம்ப டேஸ்டா இருக்கு.
தம்பி
நல்லா வெந்திருக்கு.
ம்
இது இப்போ சாப்பிட்ற நினப்பு தம்பி. நான் சின்ன பிள்ளையா இருக்கிற பள்ளிக்கூடம் போயிருந்தேன். அப்போல்லாம் எங்கள் அப்பா மீன் வியாபாரம் பண்ணிவிட்டு அங்கே மேற்க பரவாக்கோட்டை அந்த பக்கம் உள்ளிக்கோட்டை அந்த பக்கமெல்லாம் போயிட்டு சோளம் வாங்கிட்டு வருவார் தம்பி.
ம் ஆ
போட்டு நிறையா கூட தானே அப்போ மூஞ்சி கூடையில் தான் மீன் கொண்டு போவாங்க.
ம்
கூடையில் போட்டு க கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கேழ்வரகு இதெல்லாம் வாங்கிட்டு வருவாப்புல. அம்மா அவிச்சு கொடுக்கும். அந்த யாகம் வந்துட்டு இப்போ நம்ம குடும்பத்தோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது.
அப்பெல்லாம் திங்கிறது கடைகள்னா அரிசி
அப்போ கிடைக்காத அரிசி பொரிச்சு கொடுக்க சொல்லி திரும்பவும் அளந்து அரிசியும் உளுந்தும் இந்த மழை காலத்துக்கு உட்காந்துட்டு திங்கிறது வேற என்ன. இப்போ தானே கடையில் போய் ஸ்நாக்ஸ் எது மிச்சம் இருக்குது சரி எதை கடன் வாங்கி வச்சுட்டு திங்கிறோம். அப்போ எந்த காசு இருந்துச்சு வாங்க பள்ளிக்கூடத்துக்கே பத்து காசே பதினஞ்சு காசு கொடுக்கறதுக்கே ப எல்லாம் அழுவாங்க காசு இல்லாமல்.
வீட்டில் இருந்தால் பொரியல் அரிசி திம்போம், சோளம் வறுத்து திம்போம், அவ்வளோதான்.
சோளம் வறுத்து திங்கிறது இந்த மழை அடைக்கி சோளம் வறுத்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
அப்புறம் கடையில் பார்த்தீங்கன்னா நமக்கு காசு இல்லாதப்போ இங்கே கட் ஒரே சோளத்தை அஞ்சு அஞ்சு ஆ, அஞ்சு ஒரு ரூபா
ம் ஏம்பி அஞ்சு பீஸா போட்டிருக்கோம். அஞ்சு பீஸா கட்டி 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 வச்சுருப்பாங்க தட்டில்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இந்த பரக்கோட்டையிலேருந்து கிழங்கு ஒருத்தர் அவிச்சு கொண்டாந்து ஒரு மூஞ்சி தட்டில் போட்டுக்கிட்டு எடை போட்டு கொடுப்பாரு.
ஆ
ஒரு தட்டில் முதல்ல ஒரு தட்டு ரெண்டு தட்டும் இருக்காது அதில் திராட்சை மாதிரி.
ஆ
ஒரே தட்டில் தான் ஒரு கம்பை வச்சுக்கிட்டு இந்த பரக்கோட்டக்கா கூட நம்ம ஊரில் வந்து இருந்துச்சுன்னா ஒரே தட்டு தான் இருக்கும்.
ஒரே தட்டுலையா?
ஒரு கம்பை போல நீளம் கம்பை கட்டியிருக்கும். அதில் ஒரு அளவுக்கு நம்ம அந்த வயலில் இந்த புடங்கு தாளம் முளைச்சிருக்கும்.
ம்
அறுப்பு அறுத்து விட்டு தாள் குறுத்து தாள் அதை கொஞ்சம் கொஞ்சம் நாலு நாலு நெல் இருக்கும். அதை பிடிச்சி பள்ளிக்கூடம் விட்டு வந்து வர்றப்பயே உருவிட்டு வருது. அந்த அது அவங்க கை நிதானம்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறதுங்கிறனே இந்த நெல்லை வாங்கி டக்குன்னு ஒரு கூடையில் கொட்டி வச்சுட்டு அதே இடைக்கி இருக்குன்னு கலங்கு நம்ம நாலு பீஸ் எடுத்து வச்சு நம்மகிட்ட கொடுத்துருவாங்க.
எப்படிண்ணா ஒரு ஒரு பக்கம் திராட்சை எப்படி எடை போடுறது?
அதுவும் க- கண்டம் கண்டமா போட்டு.
அது எப்படின்னா ஒரு கிழங்க பதினஞ்சு பீஜா வெட்டி இருக்கும். பீஜு பீஜா வெட்டி நம்ம க- குழம்புல போடுற மாதிரி.
மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு. இந்த பரவோட்டக்கா பரவோட்டலன்னு வந்து நம்ம சிவகங்கையில தங்கியிருக்காங்க பாரு, மணியரசு அம்மா அப்படிதான் சாப்பிட்டுருக்கோம். ஆனா வந்து அப்ப எல்லாம் நிறைய நான் சத்தான பொருள் சாப்பிட்டுருக்கேன். இப்போ ஏது
அக்கா ஒன்றும் சத்தான பொருளை வச்சு கொடுக்கறது இல்லையா?
என்ன அரை அவிச்சு அரிசியை வந்து அரை ஊரெல்லாம் அவிச்சு அதுல குழம்பு ஊற்றி குழச்சி அடிக்கிறது தான்.
பொருள் யாரும் சாப்பிட்டாங்களோ அவங்களுக்கு மண்டையில முடி இருக்காது.
மூளை அதிகமா இருந்தாலே முடி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழி.
நல்லா வந்து கலந்து
முடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூளை இருக்காதான்.
நல்லா வந்திருக்குங்க, சாப்பிடறதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கு.
செமையா இருக்கும். அண்ணன் கூட நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் சொல்லியிருந்துச்சு. எப்படின்னாக்கா அண்ணி கீழே பாலத்திலே இறங்கிட்டாடா தம்பி, வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு சொல்லி விட்டு விட்டு நான் சித்தேரி வந்துட்டேன். போலீஸ்காரர்கிட்ட போன் கொடுத்த நம்பர் கொடுத்து அடிச்சு தான் போய் அழைச்சி வந்துருந்துச்சு. அதே போல் நானும் ஒரு கதை பண்ணியிருக்கிறேன் தம்பி.
ஆ.
நானும் அண்ணனும் சுந்தரராஜன் அண்ணன் ரெண்டு பேரும் புது சைக்கிள் வாங்கியிருந்தார் அண்ணன். அப்போ தான் இந்த ஊருக்குள்ளே யாருக்கிட்டையுமே புது சைக்கிள் இல்லை.
ஆ.
அப்போ வந்து வெறும் தொள்ளாயிரம் ரூபா தான் புது சைக்கிள். புது சைக்கிள் கொத்தது தொள்ளாயிரம் ரூபா தான்.
என்ன அட்லஸா அட்லஸா?
அர்கலி சைக்கிள் வெறும் தொள்ளாயிரம் ரூபா. நான் சொல்கிறப்போ நான் சின்ன பிள்ளை படிச்சுட்டு இருந்தப்போ காக்கி கால் சட்டையோட வாடா தம்பி எனக்கு சைக்கிள் மிதிக்க தெரியாது, வாடகை அது களப்பாலில் கொண்டு போய் தோலை விற்றுட்டு வருவோம்னு ரெண்டு பேரும் போகிறோம். அப்போ தோலை ஏதோ நூறுரூவாய்க்கு விற்கிறது.
ஆ
நூறுரூவாய்க்கு விற்றுட்டு படம் பார்த்துட்டு வருவோம்னு சேர்ந்து போகிறேன். ஏன் சாயங்காலம் பங்கத்தாங்குடி போனால் ரோடு சரியில்லை, வேக தடையில்லை, அது விழுந்துட்டு போயிருக்கு ஒரு குழியில் இங்கே.
ம் சரி.
நான் நான் அந்த எந்த சவுண்டு கேட்கலாம் இது.
அந்த அளவுக்கு ஸ்பீடு வண்டி.
நான் புது வண்டின்றவனே நான் பறக்க நான் சைக்கிளை ஓட்டுற ஸ்பீடில் ஊருக்குள்ளே எவனும் புது வண்டி ஓட்டுனதுல நான் தான் புது வண்டி ஓட்டுறேன்னா அவ்வளோ சந்தோஷத்தில் போயிருக்கேன் காக்கி கால் சட்டையோட.
சவுண்டு கட கட கடன்னு ஆமா ஆமா பைக் மாதிரி.
இப்போக்கு பெரிய புல்லட் வச்சிருக்கிறது ஜமத்துக்கு சமம் தம்பி. அப்ப எல்லாம் நான் சின்ன பிள்ளையில சொல்றேன், இங்கே இருந்து அக்கறை ஓட்டத்துல போய் இந்த அரை ஜமத்துல ஆதியார் வீட்டுக்கிட்ட போய் அண்ணாங்கிறேன், அண்ணனை காணும்.
ஆ.
தோலோட நடந்து வந்து நான் நான் சேர்ந்து திருப்பி திருப்பிக்கிட்டு வரேன், ஆளை காணுமோன்னு. இது நடந்து நாராயணபுரம் நடந்து வந்துட்டு இருக்கு. நாராயணபுரம் சுடுகாட்டுக்கிட்ட வந்துகிட்டு இருக்கு. ஏன்னாங்கிற ஏன்னா இந்த குழியில கொடுத்தேன் பாத்தியான நினைச்சுவாரு. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல, போக முடியல. கொண்ட அவதி.
தோல் தோல் கொண்டு வருது.
தோல் கையில தான் வச்சிருக்கு, பையில வச்சு. சரி அதோட திருப்பி மறுபடியும் திருப்பி இந்த பாய் வீட்டில் கொடுத்து விட்டு நேராக களப்பால வந்து தேட்டருக்கு போயிட்டு சினிமா பார்க்கறதுக்கு சினிமா கொட்டாய்க்கு.
நீ கலப்பாடு தான் போனீங்க, திருத்த போல.
திருத்த முடியலாம் போல. கலப்பால சினிமா கொட்டா இருந்துச்சுன்னா அப்போ சரியான கூட்டமாக இருக்குது தம்பி. எல்லாம் ஒரு ரூபா தானே, ஒரு ரூபா ஒரு ரூபா தரையெல்லாம் மண்ணை குமிச்சு வச்சு அதை மண்ணை குமிக்கிறதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பீடி சிகரெட்டு கிடக்கும் சுருட்டு வரைக்கும்.
ஆ?
அதை குமிக்கிறப்போ அவ்வளோ பொறுக்கி எறிஞ்சிட்டு குமிச்சு முட்டை வச்சு அதுலேயே போட்டு கவுண்டருக்குள்ளே டிக்கெட் எடுத்து வேகமாக ஓடி போய் முன்னாடி பிடிச்சிக்கிறது இடம்.
ஆ, நல்லா தெரியுங்கிறதுக்காக.
ஆமாம், எதுக்கோ உட்காந்துக்கிறது. அப்போ வந்து தர டிக்கெட்டு பெஞ்சு பெஞ்சு வந்து அஞ்சு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா பெஞ்சு சேரலாம்.
தர டிக்கெட்டு. பெஞ்சு, பெஞ்சு
நாங்கள் தர டிக்கெட் எடுத்துக்கிறது. அதான் காலை கையை நீட்டு எடுத்து உட்காரதுக்கு சௌரியமாக இருக்கும். அப்புறம் இடையில முறுக்கு கடலை இதெல்லாம் கொண்டு வருவாங்க அந்த பையனும், அதை வாங்கி தின்னுட்டு அந்த மாதிரி அண்ணன் கதை மாதிரி நான் அண்ணனை விட்டுட்டு போனேன்.
எவ்வளவு வாசமா இருக்கும் தேட்டரு.
தேட்டரா அது அப்படியே வரிசலாக உட்காந்துக்கிறது தானே பாத்ரூமு.
செருப்பு செருப்பு போட்டிருக்கிறவன் கொஞ்சம் எட்டி நவந்துவான், அது மேலே ஏறி செருப்பு இல்லாத அதை விட தட்டமாக எட்டி கிட்ட வருவான். அப்படியே காற்று வா வந்துச்சுன்னா கும்முன்னு இருக்கியா, செவ்வா செவ்வாது செண்டு போட்டால் அப்படி இருக்கும், அது மாதிரி அடிக்கும். அது பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் மூணு காய்ச்சி நாலு காய்ச்சி படத்தை கட்டியிருக்கும். அப்போ இருந்து ஜாலியெல்லாம் இப்போ தேட்டரே இல்லை எல்லாமே. இதுக்காக தேட்டர் தேடி போயிருக்கோம். ஏன் கேட்குற, அதுக்கு மூணு பிள்ளைங்க மூணு பிள்ளை பிரசவத்துக்குமே நான் வீட்டில் இல்லை, சினிமா கோட்டில் தான் இருந்தேன். இன்னும் சம்ப சம்பத்து பிறந்த அன்னைக்கு தீபாவளி, இன்னைக்கு தீபாவளினா இன்னைக்கு நைட்டு பிறக்கிறோம். அங்கே திருத்திரமண்டி விஜயவாட படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல் படம் வந்து ஏஎம்ல பார்த்துட்டு திருத்திரமண்டியில் விஜயவாட படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆட்ராத்தா வந்து ராமச்சந்திரன் ஆத்தா செத்து போச்சு.
சரி.
சுந்தரஜனன் துக்கம் சொல்லி வாடகைக்கு எடுத்துட்டு இருந்தது. இடைவேளையில பார்த்துட்டேன். அது அப்போ எல்லாம் முட்டை போண்டா
துக்க சொல்லி வந்தது, அதுவும் வீடியோ
அதுவும் படம் பார்க்குது. ரெண்டாவது பார்க்குது. நாங்கள் படம் பார்த்துட்டு இடைவேளைக்கு வந்து முட்டை போண்டா வாங்கிட்டு டீ வாங்கிட்டு கையில் நிற்கிறேன். ஏழு என்னடா உனக்கு அங்கே ஆம்பளை போல பிறந்திருக்கு, நீ இங்கே நிற்கிறான்னுச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு படம் பார்த்து பிடிச்சிட்டு காலையில் வரமா வந்து பார்க்கறதுக்கு பிள்ளைய அன்னைக்கு தான் லதாப்பாவும் செத்தது, வைத்தியப்பாவும்.
துக்க சொல்லி வந்தவர் அவரு.
ஆமாம், வைத்தியப்பா துக்கத்துக்கு தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். அவர் துக்கத்துக்கு வந்தது தான். ரெண்டு ரூபா வாடகை. அங்கே எல்லாம் நான், நாகராஜ், ஏட்டு, வேதையன், செல்லதரை, சர்க்குணம் அத்தனை பேரும் இருக்கிறாங்க தேட்டரில்.
அண்ணே இப்போ மூணு குழந்தை இருக்கு அண்ணா வீட்டில்
ஒரு பிரஜத்து கூட நான் கிட்ட இருந்தது இல்லை.
பெரிய டாக்டரா கிட்ட
இல்ல இல்ல அண்ணே அண்ணா இப்போ டெய்லி டெய்லி படத்துக்கு போயிடுவாப்லையா?
என்ன படம் மாறுதாங்க எல்லாம் அங்க தேட்டர் உங்க முதல் நம்பர் உங்க
சூர்யா கொஞ்சம்லாம் திருச்சியில போய் பார்த்துருக்கேன் சேர்ந்து. இங்கே பார்த்தா
சரி, ஒரு படத்தை எத்தனை டைம் பார்ப்பேன்?
காசு எவ்வளோ இருக்கோ அத்தனை டைம் பார்ப்பேன் தம்பி. கணக்கு இல்லை. மொதல் ஜோ பார்த்துட்டு மறு ஜோவா அதிலே உட்காந்துக்கோமே டிக்கெட் எடுத்துக்கிட்டு அப்போ எல்லாம் அவ்வளோ ஆர்வம்.
நீ எத்தனை படத்துக்கு போயிருக்க?
தீபாவளிக்கெல்லாம் கலப்பால நாலு காட்சியும் பார்த்துருக்கிற மாதிரி தொடர்ந்து கூட்டே வராம.
சரிங்க தான், நீங்க எத்தனை படம் பார்த்துருக்கீங்க? அக்காவை அழைச்சிட்டு போயிருக்கீங்க?
அக்காவையும் அழைச்சிட்டு போயிருக்கேன்.
ஏன் நம்ம நடாலு நான் நடு தம்பி என்ன பண்ணுவான்? இந்த கூத்தர் வீட்டுல உட்காந்துருப்பான் போய்
அப்போ எல்லாம் இந்த இந்த இப்போ போன பாக்குது அதெல்லாம் மறந்தாச்சியா.
அவன் கண்ணு கட்டு போனதான் காரணம். காலையில போறதான் நைட் தான் வருவான்.
போனா காலையில தான்.
அண்ணா நீ படத்துக்கு போய் அண்ணா நீ ம்
எங்க வேணாலும் போயிடும்.
ஆ?
இது போல
இப்ப அப்ப வந்து பொழுதுபோக்கு படம் தான்.
ஆமா ஆமா.
ஆமா, எங்க வீட்டை உளுந்து அடிச்சிருந்துச்சு, உளுந்த கொண்டை வித்து விட்டு இடையூறு செஞ்சு இந்த போயிருக்கேன் பாரு நான் படம் பார்க்க.
ஆ?
சைக்கிள்லேயும் சேர்ந்து.
அம்மா சூப்பரா இருப்பாரு தம்பி, அவரு அவ்வளவு அழகா இருப்பாரு.
சைக்கிள்ல
கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பான். அது சொல்றது யாருதான். முடியெல்லாம் கொட்டல. நான் வெளிநாடு போன பிறகுதான் நான் துபாய் போயிட்டு பத்து வருஷம் இருந்துட்டு இருந்ததுல தான் முடி கொட்டது. அதுக்கு பிறகு முடியெல்லாம் கொட்டல. எல்லாரும் கமலகாஜெல்லாம் கிப்பு கிராப்பு வச்சிருப்பாங்கன்னு அந்த ஜாயெல்லாம் வெட்டி வைக்கிறது ஒரு ட்ரிப்பு, ஒரு ட்ரிப்பு வந்து பங்கு வைக்கிறது. இப்போ எந்த பங்கும் இல்லாமல் போயிடுச்சு மேலே. இப்போ ஒரே கிரிக்கெட் மைதானம் மாதிரி போயிடுச்சு மேலே. அப்போ
சரிண்ணா
தம்பி.
சோளமெல்லாம் எப்படி இருக்கு?
இது ஒரு கதையை கேட்டியா தம்பி? படம் பார்க்க போகிற கதையை கேட்டியா?
ம்.
அன்னி அன்னைக்கு இது நினப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல, தெரியும் இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். கலப்பாளுக்கு சினிமாவுக்கு போயிட்டோம். முருவாண்ணா முருவாண்ணா மாரியப்பன் சுந்தரராஜன் எல்லாம் கலப்பாளுக்கு நாங்கள் சொல்ல கொள்ளாமல் வேதபுரத்துக்கு போனாங்க, கடைக்கு போனாங்க. அப்படியே கலப்பாளுக்கு படத்துக்கு போயிட்டோம். நடந்தே வங்கத்தாங்குடியில் வந்து குறுக்க போய் அந்த வேளார் ரோட்டோட ஏறி அந்த குளத்துக்கிட்ட போய் ஏறி அந்த ரோட்டில் போய் அப்போ வந்து இவர் வச்சிருந்தார் திருத்திரப்பண்டி, அவர் பேர் என்னென்னா ஒரு வயசான ஒரு உத்தராபதியே நம்ம உடையார் தேட்டர்னு ஒன்று இருந்துச்சு. அந்த தேட்டரில் படம் பார்க்க போயிட்டேன் தம்பி. நாளை நம்ம எம்ஜிஆர் படம் பார்க்க அந்த ஆளுவ வயசான ஆளுவ என்ன காசு இல்லைன்னு காசு இருக்க வடன்னு அழைச்சிட்டு போயிட்டாங்க. இங்கே வந்து பார்க்குறேன் சோத்தை தின்னுட்டு இவங்க தண்ணி ஊற்றி போயிட்டாங்க. எனக்கு ஏன் யாரை விட்டுட்டு போனான்னு இப்படி சொல்லாமல் போயிட்டான்னு. அது பக்கத்தில் ஒரே நம்ம வயப்பக்கம் பூரா வெறும் பூஜனை மரம். பூஜனை மரத்தை கம்பை ஒட்டிச்சிக்கிட்டு போட்டோன்னா ஒரு இருபத்தஞ்சி உண்மையிலேயே அப்போயே உலை வச்சு சுட சுட சோறாக்கி தின்னுட்டு தான் படுக்க விட்டேன். கேள சத்தியமாக சொல்கிறேன், அந்த இருட்டை சம்மந்திருக்கிறேன், உண்மையாக தான் சொல்கிறேன்னா விடிய விடிய தூங்க விடலையா எனக்கு. நான் உட்காந்துட்டு உட்காந்து கம்பை வச்சுட்டு போட்டேன் ஒரு பதினஞ்சு. யாரை கட்டு தண்ணி ஊற்றுனான்னு எப்படி தண்ணி ஊற்றி மூணுனேன். மறுபடியும் சோறு ஆக்கி புதுசாக குழம்பு வைக்க சொல்லி, அந்த பழைய குழம்பெல்லாம் இல்லை, அதான் தண்ணி ஊற்றியாச்சா. அப்போயே மறுபடியும் குழம்பு வச்சு சாப்பிட்டு ஒன்றரை மணிக்கு படுத்திருக்க மாதிரி. நம்ம எங்கே கேளு, உண்மையை சத்தியமாக சொல்கிறேன். அந்த வாழ்ற விட்டு இருந்துக்கிட்டு உண்மையிலே அந்த மாதிரி நடந்தது. ஆனால் அதுலேருந்து எங்கே போனாலும் சோறு விடியிற வரைக்கும் வீணாக தான் போக முடிஞ்சு, தண்ணி ஊற்றுறது வேலை இல்லை. ம் தப்பு என் மேலே தான். ஆனால் சொல்லாமல் போயிட்டேன். எல்லாம் போன கடைக்கு போனோம், எம்ஜிஆர் படம் கொடுத்து வாங்கடா போகணுன்னாங்கன்னு சொல்லாமல் போயிட்டு. அப்போ போன வசதியெல்லாம் இல்லை யார்ட்டையும் கூப்பிட்டு சொல்கிறதுக்கும். யாரும் இப்போ அப்படி சொல்லி பார்த்தா சொல்லுவோம்னு வீட்டுக்கு சொல்லி அனுப்பிடுவோம்னு பார்த்தாங்க, இன்னும் ஆள் உள்ள கடத்துறவுல. அதனால அதோட வந்துட்டான். அந்த படம்
நைட்டு எட்டு மணி பத்து மணி ஆகும்.
இன்னத்துக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் போயிடுவேன்.
அஞ்சு மணிக்கு
இவங்கெல்லாம் படுத்தவொடனே தான் நான் வீட்டுக்கு வருவேன் திரும்ப.
எனக்கு தெரிஞ்சுண்ணா
போன் வச்சதே நான் தான்
போன வீட்டுக்கு
பில் பண்ண வச்சிருந்துச்சு டவரு.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பசங்கள்லாம் வீட்டில் உள்ள முட்டை எல்லாத்தையும் பிடிச்சி வித்துட்டு படத்துக்கு ஓடுறது ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா
எத்தனை நாள் நான் புளி திருடி கொண்டே வித்துட்டு போயிருக்கேன் தெரியுமா?
புளி
புளி ஊட்டி பானை பானையில இருந்துச்சு. அப்ப எல்லாம் மண் பானை தானே, வெங்கல பாத்திரமெல்லாம் இதெல்லாம் இல்லைல்ல. உருட்டி உருட்டி அம்மா வச்சிருக்கோம். ஒரு கிலோவில் உருண்டை உருண்டையாக உருட்டி இருக்கும். அதில் ரெண்டு பேக்கெட்டை சைஸாக நவத்திட்டு போய் கடையில் கொடுத்துட்டு நான் போய் படம் பார்க்க ஆளுக்கு.
அப்போ மக்கள் ஆர்வமா படம் பார்ப்பாங்க. ஏன்னா
அவ்வளோ கூட்டம்.
இப்போ இப்போ வந்து அந்த கலாச்சாரம் மாறி போச்சுன்னா, நம்ம சின்ன பிள்ளை இருக்கப்ப எல்லாம் அம்மாவெல்லாம் அழைச்சி போகும்ல, எல்லாரும் தீபாவளி பொங்கலுக்குன்னா ரெண்டு
வரிசையெல்லாம் போறது அப்படியே
எல்லா குடும்பத்திலையும் பார்ப்பாங்க. ஏன் அந்த மறந்து அந்த மறந்து போச்சு இப்போ?
ஏன் வீட்டுக்கு வீடு தான் அப்பயே பாடியிருக்கான் தம்பி.
பாக்குறத வெறுத்து போயிட்டு தம்பி.
தம்பி எம் ஆர் ராதா படத்துல அப்பயே பாடியிருக்கான், உலக அளவில் உள்ளங்கையிலன்னு சொல்லி.
இப்ப பாக்குறத
எல்லாம் கை உள்ளே வந்துடுச்சு எல்லாமே இப்போ ஒரு மொபைலுக்குள்ள. அதனால இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர், இமெயிலு, இன்டர்நெட்னு வந்துட்டுல.
ஒண்ணு முடிச்சு அடுத்து ஓடிட்டு இருக்கு ஒருத்தருக்கு.
அதான் இங்க பாரு, நான் சொன்னதுக்கு சரிதான். நம்ம பேச்ச கொடுத்து நான் ஏமாந்துட்டேன்.
எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சந்தோஷம்.
நான் பாருங்க
இருக்கிறவங்க
பேசிக்கிட்டே இருந்துட்டு என் கதையை மறந்துட்டே எல்லாம் ஓட்டிட்டு வரல பாப்பா.
சரி, நீங்க எதெல்லாம் முடிச்சிருக்கிறீங்க? அத்தா எப்படி சாப்பிட்டு இருக்காங்க பாருங்க, அழகா இங்க பாருங்க, வரி வரியா எடுத்திருக்கிறாங்க பாருங்க சோளத்தை.
சரி, இவ்வளவு அழுத்தமானது திங்கிறப்ப நேத்து மட்டும் புரோட்டா திங்க முடியாதுன்னா?
அடுத்தது இல்ல, பிஞ்சு.
இந்த
பாப்பா, உன்னோட நிப்பாட்டிக்க.
போலாம்.
ஆறு மணிக்கு வந்துட்டாங்கல்ல.
பார்த்து இருந்துக்கோ, கலக்கடிக்க போகுது.
நாங்க மன்னார்குடி எல்லாம் போறப்ப பாத்திருப்போம். பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பஸ் கிட்ட எல்லாம் வந்து வச்சுட்டு விற்பாங்க. அந்த சோளத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சோளம் வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் இருபது ரூபான்னு சொல்லி விற்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு சாப்பிடறதுக்கு ஆசையா இருக்கும். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா தட்டு நிறைய சோளம் இருக்குது, அதிகம் நம்மளால வந்து சாப்பிட
தட்டு நிறைய சோறு இருந்து சாப்பிட முடியலங்கிற மாதிரி தட்டு நிறைய சோளம் இருக்கு, ஆனா திங்க முடியல, தவட்டி போச்சு. ஏன் தம்பி, இப்ப அன்னைக்கு மெரினா பீச்சுக்கு போனோமே மெட்ராஸுக்கு, அங்க சுட்ட சோளம் எவ்வளோன்னு வாங்குனீங்க ஒரு சோளம்?
ஐம்பது ரூபா
அதே மாதிரி இங்க நம்ம ராஜமடம் பீச்சுக்கு போனோமே அன்னைக்கு, வயசானவங்களை எல்லாம் அழைச்சிட்டு டூர் அழைச்சிட்டு போனோமே, ஒரு எண்பது ரூபா ஒரு சோளம் அனல்ல சுட்டு கொடுக்கறதுக்கு.
ஆமா, எண்பது ரூபா. எண்பது.
ம்.
ஒரு டேஸ்ட் இருக்கும். அத்தா கடையே சொல்ல வந்தாங்க, அதுக்குள்ள அத்தா
படத்துக்கு நீ போய்யாங்கிறான்.
ஆ, நானும் போய் அடிக்கடி படம் பார்ப்போம்ப்பா.
இது போய் அடிக்கடி பரவாயில்ல, பூஜை எதுவும் போட்டியாங்கிறான். பூஜை பூஜை.
ஆ, அதே மாதிரிதான் நானும் சொல்லாம போயிட்டேன். சோறு ஆக்க ஆக்கல, இருந்த சோத்தை சாப்பிட்டுட்டு படுத்துட்டாவ. அங்கேருந்து வந்தேன், அடியில புடிச்சு ஆக்க சொல்லி தின்னுட்டு தான் படுத்தேன். கரெக்டா வீடியோ காலம் மூணு மணிக்கு தான் படுத்தோம்.
அப்ப எல்லாம் சும்மா பார்க்க அவ்வளவு ஆர்வம்.
பெருமையா சொல்றத பாருங்க.
அது உண்மையில ஆனந்தி, அப்ப எல்லாம் உனக்கு தெரியல.
ம். ஆய்க்க கொடுத்துருக்க கூடாதுங்கிறான்.
அது எங்க தங்குறது?
நீங்க த- சொல்லிட்டு போகணும்ல.
எங்க தங்குறது?
வேண்டியது என்ன?
நீ போனீன்னா ஒப்போட்டா அதோட இருந்துக்கா.
ஆ, அது இதை ஒண்ணு சொல்லி விடுறேன். இன்ன வரையும் அண்ணி கோச்சுக்கிட்டு நான் இங்க பாரு, எங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிட்ற வயசு வந்துட்டு ரெண்டு பொண்ணுகளையும் கட்டி கொடுத்து பேப்பர்ல தூக்கியாச்சு. பையனுக்கு நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு கல்யாணம் பண்ண போறேன். இன்ன வரையும் உங்க அக்கா கோச்சுக்கிட்டுன்னா உங்க அப்பா வீட்டுக்குன்னு போனதில்லை.
பயமுறுத்தி வச்சுட்டு அந்த அளவுக்கு.
நான் சொல்லிட்டு போனா அவ்வளவுதான், அங்கே இருந்து காட்டியே தான் திருப்பி இந்த வரக்கூடாது. இவ்வளவு அடிக்க அங்க நான் வர முடியாது.
கோச்சுக்கிட்டு போனாலும் அப்புறம் அந்த உள்ள தானே வந்து போறானா, கோச்சுக்கிட்டு போறது அது கடந்துட்டு போறது
திருப்பி வரக்கூடாது. எவ்வளவு துவைச்சாலும் இந்த கல்லை அசங்காது தம்பி. எவ்வளவு துணி துவை கல் ஒண்ணும் பண்ணாது. நம்ம துணி தான் வீணா போகுது.
அத்தா, இப்ப துவைச்சு பாருங்க.
அதுக்கு முன்னாடி அண்ணன் பெரிய போட்டுல சோளம் அந்த கொள்ளையில போட்டு போவோம்.
சரி.
பார்த்தாக்கா சோளம் கேவுரெல்லாம் நைட்டே போய் வேலையை தண்ணி குதிச்சு சோளம் எல்லாம் புட்டுக்கிட்டு கேவுரை அறுத்துக்கிட்டு வந்துடுவாரு.
ஆ?
காலையில பார்த்தாக்கா நைட்டே வறுத்து கேவுரை வறுத்து உரல்ல போட்டு இடிச்சு ந- மாவாக்கி.
சரி, நைட்டு உருகிட்டு வந்து உடனே ம்
உடனே அடுப்புல போட்டு கரிச்சட்டியை வச்சு வதக்குறது. வதக்கி லேசாக உம்மியை போக்கி விட்டு அம்மியிலே வச்சு அரைச்சி
ம் ம்
விடிய காலம் களி கிண்டுறது, நைட்டே களி கிண்டி வச்சு விடிய காலம் சாப்பிட்றது.
வறுமை.
ஆ, சோளமும் அப்படி வறுமைன்னு இல்லை, கேவுரு வந்து நைட்டு களி கிண்டி வச்சு விடிய காலம் சாப்பிட்டா அவ்வளவும் உடம்புக்கு நல்லது தம்பி.
ம் இல்லைண்ணா ஏன் பறிச்சுட்டு வாங்கி கடையில் வாங்க முடியாதாங்கிறான்.
கடையில் வாங்குறதுக்கு அப்போ எல்லாம் காசு பொருளாதாரம் அதிகம் கிடையாது.
பஞ்சம் வறுமை.
ம் ம்
அப்போ நாங்களும் அங்கே படுவையில் சோ எள்ளு சோ இது கேவுரு கடலை எல்லாம் போட்டோம் அந்த பாலத்தில்.
ம் ம் ஆ
அப்ப கடலையெல்லாம் போட்டிருந்தாங்க அந்த
கடலை,
நான் பார்த்ததில்ல.
எனக்கு ஞாபகம், எனக்கு தெரியும்.
சோளம் எல்லாம் கேவுரு
ம் ம்
போர் அங்கனே தானே கிடக்கும் வண்டி இது.
எல்லாம் நட்டு ஏற்றம் போட்டு இறச்சி மிளகா செடி, கத்திரி செடி எல்லாம் பயிர் பண்ணுறது தான்.
ம் ம் ம்
பயிர் பண்ணி பார்த்தாக்கா நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் கேவுரு கூழ் இல்லாமல் இருக்காது, கேவுரு களி இல்லாமல் இருக்காது, கேவுரு அடை
ம் ம் ம்
நம்ம வீட்டில் எப்போதும் பத்து பேர் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்போம்.
பரவாயில்ல.
பெரியப்பா வந்து ஜாலவானருக்கு போகிறோம்ல குறுக்க, அங்கே திடல் ஒன்று ஒரு படுவை கிடந்துச்சு.
எல்லாம் ஆள் எல்லாம் வந்துடும் சீட்டாடுறதுக்கு.
நடு கொண்டு திட்டில் வந்து கொல்லை வளைச்சி வச்சிருந்தாரு அண்ணாட அப்பா.
நடாத்துல.
ஆ, நடு ஆற்றுக்குள்ளே ஒரு திட்டு.
இந்த இப்போ குளம் வெட்டுறாங்க, வைக்கிறாங்களா?
அதுக்கு அது இல்லை,
நம்ம குளம் நம்ம குளம் தானே.
அங்கேயும் இல்லை, அதுக்கு அந்த திட்டு பெரிய திட்டு.
அந்தாண்ட நடு ஆறுல பெரிய அப்படி இலங்கை மாதிரி ஒரு இது இருக்குங்கய்யா திடலா,
ஆ திட்டு.
ம்
ரெண்டா போயிடும் ஆறு. இந்த ஓரமாவும் கொஞ்சம், அந்த சால்வனர் ஓரமா.
எப்படி அதான் இந்த சால்வ மதம் கரையே போட்டதே அதான்
அதுதான் அந்த இது போட்டதே. அந்த மண்ணை வெட்டி தான் அந்த தெக்கூட்டில் தான் வெட்டினாங்க. யூனிட் கணக்கில் வெட்டி கொண்டு கொட்டினாங்க. அப்போ எல்லாம் ஏது இந்த எல்லாம் அண்ணன் கூட எல்லாம் மூஞ்சியில் கை கூட பின்னி
ம் ஆ ஆ
வெட்டு கூட
மூஞ்சி கூடையில தான் கொண்டு கொட்டுவாங்க. வெட்டு கூட தான்.
ம் ம் ஏய் எடுத்துக்கடா.
அதில் நிறைய போடுவார். சோளம் சோளம் கேவுரு இதெல்லாம் பெரியப்பா நடுவார். அதில்
ம்
நட்டு பார்த்தாக்கா நிறைய இருக்கும். கொண்டாந்து காய வச்சு முத்துனதெல்லாம்.
அப்போ எல்லாம் நம்ம இதெல்லாம் ஏமாந்து போய் கிடக்குறோம். அப்போல்லாம் நிறைய மீன் ஆறதுக்கு போனவங்க கொண்டு வந்துருவாங்க தம்பி.
ஆ
அப்போ எல்லாம் திங்க முடியாது. இப்போ திங்கிறது கிடைக்கல.
என் அப்பாவே மீன் வியாபாரம் பார்த்துட்டு சோளம் கடலை எல்லாம் கொண்டு வருவாரு.
ம் சரிண்ணா.
அப்போ எல்லாம்
இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற மாமரம் ஏதுங்கிற இவ்வளோ பெரிய மாமரம் வாசலில் நிற்கிது. அப்போ அங்கே ஏதோ மாம்பழம் கொடுத்துருக்குறாங்க, மாங்காயோ அதை கொண்டாந்து தின்னுபிட்டு கொட்டையை போடுறது, அது முளைச்சது. அது பார்த்தீங்கன்னா சிறப்பாக சோளமும் சாப்பிட்ருக்கோம். என்னோட கதையும் சொல்லியிருக்கிறோம் நாங்கள். எல்லா என் கதை மட்டும் இல்லை, எல்லார் கதையும் சொல்லியிருக்கோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சோளம் சாப்பிட்டுக்கிட்டேப்பா ரெண்டு அத்தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பழைய ஞாபகம் எல்லாத்தையும் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கறப்ப எங்களுக்கு வந்து ஜாலியா இருந்தது. சரி இப்படி எல்லாம் இருந்திருக்காங்க பாருங்க அப்படின்லாம் நமக்கு வந்து தோணுது. எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கிறாங்க. அப்ப நாங்க
ஏன் கலை ஏன் கேட்குற ஒரு சந்தோஷம் எனக்கு பள்ளிக்கூடம் போகிறப்ப எப்படி தெரியுமா?
இப்ப ரெண்டு அத்தானும் வந்து இப்பதான் இளமை மாதிரியே சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த கதையெல்லாம்.
ஆ
சவுதாலி சாக்கு இருக்குல்ல, உர சாக்கு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு.
அப்ப எல்லாம் தம்பி
இப்போ எல்லாம் கலர் கலராக யூரியாவுக்கு போடுறாங்க.
காசு இருக்கா இல்லையா, வீட்டில் கிடக்கிறத புளியோ முட்டையோ கொண்டு போய் கடையில் விற்றுப்புட்டு படம் பார்க்கறது,
ஆமா.
ம்
இது வரைக்கும் செய்கிறது, சோளம் கொண்டாந்து அவிச்சு திங்கிறது.
ஏம்பி சுந்தரராஜன் அந்த இப்போ நடுவே வீடு கட்டியிருக்கானே, அங்கே நான் வந்து மொத்தி காய்ச்சின்னு ஒரு புளியாமரம் இருந்துச்சு.
ஆ
அங்கே ஒரு வீடு கட்டியிருந்தாரு தம்பி.
ஆமாம்.
திருத்துறைப்பூண்டியில் போய் நாங்கள் படம் பார்த்துட்டு ரஜிக்கா வாங்கிட்டு வந்து ஒரு குளத்துல அது குறிச்சி முள்ள குளத்துல நினச்சி ரஜிக்கா திரும்பிட்டு சோறு தான் வீட்டுக்கு திங்க வர முடியாது அடிப்பாவில.
ம் ஐயா.
ஐயோ சின்ன பிள்ளையில பண்ணலாம் ராத்திரில வந்து எழுப்ப முடியாதியா, திருட்டு தரமெல்லாம் போயிருக்காங்க அள்ளிக்கிட்டு.
விட்டு அந்த கொண்டு விட்டு விட்டு படம் பார்க்க போயிருக்கிறான் நினச்சி விட்டு நான் நாகராஜெல்லாம் வாடகை சைக்கிள் வேதபுரத்தில் கருப்பு கஞ்சைக்கிள் மணி தலைங்காத்த ரோட்டில் வச்சிருந்தாங்க. ரெண்டு ரூபா நைட்டு வாடகை.
ஆ
முத சாயங்காலமே எடுத்தாந்து போட்டுக்கிட்டு பள்ளியோட விட்டு வந்தோடனே எடுத்தாந்து போட்டுக்கிட்டு படம் பார்த்துட்டு ரஜிக்கா வாங்கியாந்து தின்னுபிட்டு நினச்சி குளத்துல அது டீ எல்லாம் கிடைக்க காசு இல்லை. படம் பார்க்கறதுக்கும் சைக்கிள் எடுக்கையும் தட்டுக்கட்டு நிற்கணும். அந்த சைக்கிள் அங்கே ப ஒரு ரூபா டோக்கனு ஐம்பது காசே தெரியல ஒரு சைக்கிள் ஒரு நைட்டு அங்கே போடுறதுக்கு. படம் பார்க்குற வரைக்கும் போடுறதுக்கு அங்கே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்காங்களா தேட்டர் உள்ள. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு துண்டை மூணு பேர் துண்டையும் ஒன்றா முடிஞ்சு எல்லா சைக்கிள் ஆமாம் ராத்திரில யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா காலையில் படம் இல்லை, நம்ம எப்படி சைக்கிள் வாங்கி கொடுக்குறது கம்பெனிக்கு?
ஆ பூட்டு பூட்டு இல்லை, பூட்டு இல்லைப்பா.
பூட்டு கிடையாது.
பூட்டெல்லாம் கிடையாது.
ஆ
எல்லாம் மூணு சைக்கிளையும் ஒன்றா கட்டி கையில் எங்கள் கயிற்றுல அந்த இடுப்பில் கோத்து எங்கள் துண்டை போட்டு கட்டிக்கிட்டு யாரும் அவுத்தா தெரியணும்னு அப்படி படுத்து கிடந்துருக்கேன்.
ம்
ஏன் ஆற்றுல எல்லாம் ஆற்றுல சுந்தரஜன வீட்டு திண்ணையில் வந்து அவங்களுக்கே தெரியாது.
ஆத்துலையா?
அவங்க வீட்டுக்குள்ள தூக்கிறாங்க, நாங்கள் திண்ணையில் வந்து படுத்துருவோம். கேட்டு திறந்துருக்கோம்.
ஆ ஆ
ரோட்டு ஓரம் தானே மெதுவாக. ஆனால் அது எப்படி சொல்லுவோம்னா நரி படியாமல் போகிறதுன்னு சொல்கிறாங்களே, இந்த சைக்கிள் அப்படி தூக்கி ஒன்று மெதுவாக சவுண்டு கேட்காம அவங்களுக்கு தெரியாமல் படுத்துக்கு வந்துட்டு அவங்க எந்திரிக்கிறதோட நாங்கள் எடுத்து தள்ளிட்டு வந்துருவோம்ல சைக்கிளை.
ம் ம் ஆ சுந்தரராஜன் எல்லா பக்கம் வந்துடும்.
அவ்வளோ வேலையும் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆ படம் பார்க்கறதுல அதுவும் வில்ல அண்ணன்
எல்லா வேலையும் பண்ணி விட்டு எல்லா வேலையும் பொண்ணு பார்க்க போறோம் பொண்ணு பார்க்க போறோம் அவங்களுக்கு பார்க்க போறோம் பார்க்க போறோம் அங்கேயும் சாப்பிட்டுட்டு வந்துடுறது.
அங்கெல்லாம் நெருக்கி சாப்பிட்டு வந்துடுவோம் நாங்கள்.
ஓ சும்மா பொண்ணு பார்க்க
போகிற இடமெல்லாம் பொண்ணு பார்க்கறது தான் பயிலுகளுக்கு சும்மா சொல்லி அவங்க பிஸ்கட்டு டீ எல்லாம் வாங்கிட்டு வராங்க.
ஆமா அதையும் சொல்றேன்.
என் மிச்சம் எல்லாம் வாழைப்பழமெல்லாம்.
யாரை கேட்டாக்கா ஒருத்த மாத்தி ஒருத்த மாத்தி இதான் மாப்பிள்ள அதான் மாப்பிள்ள இதான் மாப்பிள்ள அப்படின்னு பார்த்துட்டு சாப்பிட்டு
இந்த ஊ இந்த ஊருக்கு நாகராஜா காட்ட அடுத்த ஊருக்கு ஏட்டை காட்டுறது.
ஆ
ஏட்டை கட்டுறது பொண்ணு பார்க்க
ஏன் அப்படி?
சாப்பிட்றதுக்கு மாதிரி.
போறேன்.
சாப்பிட போகிறது நாங்கள் அப்படி சுற்றுறது, படம் பார்க்க போகிற ஊர் உள்ள போய் பொண்ணு பார்க்க போகிறோன்னு சொல்லி போகிறது. அப்போ இருக்கிறதுல நான் தான் கொஞ்சம் பெரிய மனுஷன்
ஆ ஆ
அது உங்க தான் தலைவர்.
தலைவர்.
ஆ
அங்கே அந்த வீட்டில் ஆனால் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அப்போ எல்லாம் ரொம்ப யதார்த்தமாக இருப்பாங்க.
ஓ சாப்பிடறதுக்காக ஓடிடுறதா?
பொண்ணு பார்க்க போய் ரெண்டு பேரை விட்டு மிச்சரு பிஸ்கட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
போய் உஜாகி
வாழைப்பழமெல்லாம் உட்காந்து அடிக்கிறது.
அது உண்மைதான்.
நாங்கள் அடிச்சுட்டு பேரை சொல்லிட்டு சரி போயிட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு பொண்ணெல்லாம் பார்த்துட்டு அங்கே பொண்ணை கொண்டாந்து காட்டுவாங்க.
பாருங்க
பார்த்துட்டு நாங்கள் வீட்டில் போய் கலந்துக்கிட்டு இத்தனாம் தேதி உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்தாங்க தான்.
அது உண்மை. முழு முழிக்க முழு
இந்த மாதிரி டீ பிஸ்கட் சாப்பிட்றதுக்காக வேண்டியா?
இது இல்லை கல்யாணம் காட்சிக்கு சடங்குக்கு போனாலும் மூணாவது வீட்டுக்கு போயிடும் பொண்ணு பார்க்க.
முழிக்க ஏட்டையும் எசக்கையும் தான் காமிக்கிறதே மாப்பிள்ளன்னு.
ஆ
யாரு மாப்பிள்ளனா இதாங்க மாப்பிள்ளைங்கிறது.
இந்த பாரு அந்த சாருமதிக்கு சடங்குக்கு போயிருந்தோம் தெங்கனூருக்கு. அவங்க வீட்லேருந்து நாலாவது வீட்டில் போய் பேசிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ ஆ
நாகராஜா காட்டி பொண்ணு பார்த்து அவங்க இங்கே சாப்பிடல, அவங்க வீட்டுல சாப்பிட்டோம்.
குறிச்சிமலையா முழு முழிக்க குறிச்சிமலையா மீன் விற்கிறவங்க அவங்க வீட்டுல ஒரு பொண்ணு வந்துச்சு. இந்த வாரங்க
அங்கே அந்த பயில அழைச்சிட்டு போய் பொண்ணு பார்க்க போறோன்னு
அவரு தொடர்பு வருவாரு.
இங்க வருவாரியா அந்த பொண்ணு கொடுக்கறதுக்கு?
பொண்ணு பார்த்துட்டு
யா யா அந்த கதை
சரி இந்த மாதிரி
மாப்பிள்ளையாவே ஆயிட்டாங்க.
சரி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கப்ப யாரும்
ஐயா
அது இல்லாத தில்லுமுள்ளு வேலை பூரா பண்ணியிருக்கான்.
எதுவும் பண்ணலையா?
ஆமா,
உலகம் ஃபுல்லா பொண்ணு பாக்குற பொண்ணு பாக்குற
எல்லா வேலையும் பண்ணியாச்சு. யாரு கேக்குறிய?
அதெல்லாம் சும்மா
அதெல்லாம் ஒரு ஜாலியான டைப் அந்த இதுல எல்லாம்
வியாபாரம் பண்ணிவிட்டு வர்றது தானே.
ம்
ம் அப்ப எல்லாம் யதார்த்தமா தானே இருப்பாங்க.
எல்லாம் ஆடி ஓடி நாடிக்கு வந்துட்டு இப்போ
யதார்த்தமா தான் உள்ளவங்க தானே.
பொண்ணு பார்க்க போறோம் சாப்பிடலாம் சாப்பிட்டுட்டு
இப்பன்னா
இப்போ லேசா ஒரு
வந்துட்டாரு.
கட்டி வச்சு உரிச்சிடுறாங்க.
வீட்டுல போய் உக்காந்தாலும் எல்லாம் நாய்க்கறி சுத்துறானோ முடிச்சு கட்டுறோம்
ஆமா ஆமா
தோலை
அவன் பண்ணிடுவான்.
பொண்ணு பார்க்க போயிட முடியுமா?
தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க.
இல்லை இப்போ வந்து நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணியிருக்குது.
இப்ப என்ன, அப்ப வந்து யதார்த்தம் ஆனந்தி.
நான் பார்த்த பொண்ணு தான் இருக்கும்.
ம்
பேசிக்கிட்டே சோளமும் காலி ஆயிடுச்சு.
ஆமா
ஆமா.
கனி சாப்பிட்டு
இப்போ எனக்கு புல்லாயிட்டு அதுக்கு மேலே ஒரு சோளத்துக்கு மேலே எடுக்கலப்பா.
சரி அந்த கோழியை அவுத்து
கனி சாப்பிட்டு முடிச்சுட்டு சிறப்பா சோளம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டே இருந்தோம். டைம் போனதே தெரியல. சோளமும் சாப்பிட்டு முடிச்சுட்டோம். மீதி உள்ள சோளமும் இருக்குது பாருங்க.
அது காலையில ஓட்டி வந்துருவோம். ராத்திரிக்கு மிருதங்கம் அடிக்காயிரும். மிருதங்கம் அடிச்சது போக மிச்சம் இருந்தா கிளீன் பண்ணிட்டு, அந்த அண்ணி சொன்னாங்கன்னா பக்கத்துல இருக்க பட்டனை கிளீன் பண்ணிருக்கேன்னு, அது மாதிரி நம்ம வயத்தை கிளீன் பண்ணிட்டு அதை காலையில பிடிச்சிருவோம் ஒரு புடி. வேற என்ன பண்றது, ஜாலியா.
மழை நேரத்துக்கும் மாலை நேர நேரத்துக்கும் சோளம் திங்கிறதுக்கு ஏற்றது. இதே மாதிரிக்கே நீங்களும் சோளம் வாங்கி அவிச்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கும் நல்லது சோளம்.
இது வரைக்கும் இவ்வளவு சோளத்தை காலி பண்ணி இருக்கிறோம். பாதி தூக்கி வெளில
ஏன் நான் வீசிட்டேன் என்னதெல்லாம் நான் தூக்கி போட்டேன்.
எல்லாம் நான் தான் அனுப்பி சாப்பிட்டேன்.